يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலே வாழ்ந்த பரிசுத்தவான்களாகிய சஹாபிகள், அவர்களை தங்களுடைய கண்களால் பார்த்து ஈமான் கொண்டு வாழ்ந்த தாபியீன்கள், சஹாபிகளுக்கு அடுத்த தலைமுறை தாபியீன்கள், அவர்களெல்லாம் உயர்வான சிந்தனை கொண்டவர்கள். அவர்களுடைய சிந்தனை அடங்கலுமே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த மார்க்கமுமாகவே இருந்துச்சு. அல்லாஹ் அக்பர். பசரா அப்படின்னு ஒரு ஊர் ஈராக்கில் இருக்கு. இந்த பசராவுக்கும் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய புனித மதீனா முனவ்வராவுக்கும் தூரம் எவ்வளவு என்றால் 1236.6 கிலோமீட்டர். ஆக 1236 கிலோமீட்டர் தொலைதூரம். அல்லாஹு அக்பர். எவ்வளவு தொலைதூரம் பசராவுக்கும் மதீனாவுக்கும். ஹஜ்ரத் அபுல் ஆலியா சொல்லுவாங்க, இவங்க தாபியீன்களில் கட்டுப்பட்டவங்க, சஹாபிகளுக்கு அடுத்த தலைமுறை. ஹஜ்ரத் அபுல் ஆலியா சொல்றாங்க, கால இன் குன்னா நஸ்மஉ அர் ரிவாயத்தை பில் பசரதி அண்ணா சுஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் பசராவிலே வாழ்ந்து வந்தோம், மதீனாவிலே கண்மணி நாயகத்தினுடைய தோழர்களில் யாராவது ஒருவர் ஒரு ஹதீஸு சொல்லுகிறார்கள் என்கிற செய்தி எங்களுக்கு கிடைத்தால் உடனே நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா, அப்படியா அது என்ன ஹதீஸ் நீங்கள் கேட்டீங்களா, என்ன ஹதீஸ் நீங்கள் சொல்லுங்களேன் என்று எங்களிடத்திலே வந்து தகவல் சொல்லக்கூடியவர்கள் அதை கேட்டு நாங்கள் போதுமாக்கி கொள்ள மாட்டோம். என்ன இவ்வளவு தூரம் இருக்கு, 1236 கிலோமீட்டர், அவ்வளவு தூரம் நம்ம எப்படி பயணம் செஞ்சு போறது, அதனால நீங்க சொல்லுங்களேன் என்ன ஹதீஸை கேட்டீங்க, என்ன சொன்னாங்க என்றெல்லாம் நாங்கள் பொருந்தி கொள்ள மாட்டோம். ஹஜ்ரத் அபுல் ஆலியா சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், ஃபலம் நருதை, நாங்கள் பொருந்தி கொள்ளவே மாட்டோம். ஹத்தா எதுவரை என்றால் ரகிபனா இலல் மதீனதி, உடனே நாங்கள் பயணத்திற்கு ஆயத்தமாகி பசராவிலிருந்து மதீனாவை நோக்கி பயணமாகி விடுவோம். அல்லாஹு அக்பர். எந்த விதமான பயணத்திற்குண்டான வாய்ப்புகளோ சூழ்நிலைகளோ வசதிகளோ இல்லாத காலம் அது. கடுமையான வெயில், கடுமையான குளிர், எல்லாமுமே கடுமையாக இருந்த பகுதி அந்த அரபகத்து பகுதி. ஹஜ்ரத் அபுல் ஆலியா சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், அவர்களுக்கு நாம் அர்ப்பணமாகிறோம், அவர்களுடைய ஃபைலானை கொண்டு அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக.
நாங்கள் பொருந்தி கொள்ள மாட்டோம். உடனே நாங்கள் பசராவிலிருந்து மதீனாவுக்கு போயிடுவோம். 1236 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு எந்த சஹாபி அந்த ஒரு ஹதீஸ் சொன்னதாக நாங்கள் கேள்விப்பட்டோமோ அவர்களை சந்தித்து, நீங்க ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸ் சொல்றீங்களாமே, அந்த ஹதீஸை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று நேரடியாக அவர்களிடம் சென்று நாங்கள் கேட்கிற வரையிலும், ஃபஸமிஅனாஹா, அந்த ஹதீஸை நாங்கள் கேட்கிற வரையிலும், மின் அஃப்வாஹிஹிம், அந்த நபி தோழர்களினுடைய அந்த புனிதமான திருநாவிலிருந்து, அவர்களுடைய வாய்களிலிருந்து நேரடியாக நாங்கள் கேட்கிற வரையிலும் நாங்கள் பொருந்தி கொள்ள மாட்டோம். அதுதான் தாபியீன்களாகிய எங்களுடைய பழக்கமாக இருந்தது என்பதாக ஹஸரத் அபுல் ஆலியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அன்பர்களே, நாம் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஹால், நம்முடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்குது? சஹாபிகள் தாபியீன்கள் இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி எவ்வளவு தொலை தூரம், எவ்வளவு சிரமமான பயணம் அது. அல்லாஹு அக்பர். மட்டுமல்லாமல் அவர்கள் ஒன்றும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் அல்ல, மிகப்பெரிய வியாபாரிகள் அல்ல. மதீனாவுக்கு பயணமாகி போயிட்டு வரணும்னா பல நாட்கள் ஆகும். அந்த பல நாட்கள் அவர்களுடைய பொழப்பு, அவர்களுடைய உழைப்பு எல்லாம் போய்விடும். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை யாரு சொன்னாங்களோ அவங்கள்ட்ட நேரடியாய் போய் கேட்க வேண்டும் என்கிற அந்த ஆசையிலே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நண்பர்களே, அதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மேன்மக்களின் பொருட்டால் அல்லாஹ் நம்மையும் இதுபோன்று மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலே ஆர்வமுடையவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் அவர்களை கபூல் ஏற்றுக்கொண்டதை போன்று அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்து கொள்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أشهد أن لا إلا أنت نستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله. صلى الله على محمد.